உலகிலேயே மிக மிக சிறிய வாசல் கொண்ட சிவன் கோவிலாக பார்த்தீங்கன்னா இந்த கோவில் தான் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலை 1 கோடி கோவில் அப்படின்னே கூட பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லலாங்க. அதாவது 1 கோடி சித்தர்கள் வழிபட்ட சிவஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு அதிசயத்துடைய கோவிலுடைய வீடியோ காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த காட்சிகளை இதற்கு முன்பாக பார்த்து இருந்தாலும் சரிங்க, இந்த கோவிலை பற்றிய அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருந்தாலும் வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு மறக்காம டைப் பண்ணிடுங்க. இல்லைங்க, இதுதான் நான் ஃபர்ஸ்ட் முறை இப்படி நான் இந்த விஷயத்தை நான் கேள்விப்படுறேன், இப்படி ஒரு சின்ன வாசல் வழியாகத்தான் சிவனை பார்க்க முடியுமா, இந்த ஒரு அதிசய காட்சிகளை நான் இப்போது தாங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வீடியோவை மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க.
இந்த ஒரு
அதிசயமிக்க கோவிலானது எங்கே இருக்கிறது, எந்த ஊர்ல அமைஞ்சிருக்கு என்பது போன்ற பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி சிவன் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க.
அதுக்கு முன்னாடி
இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸ்ரீ
அபிராமேஸ்வரர் கோவில் உடனுறையாக ஸ்ரீ முத்தாம்பிகை அம்மன் கோவில்ல தான் 1 கோடி சித்தர்கள் வழிபட்டு உள்ளதாக பார்த்தீங்கன்னா கூறப்படுகிறது. விழுப்புரம் பக்கத்துல 10 கிலோமீட்டர் தொலைவில் இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியில அமைந்து உள்ளதுதான் இந்த ஸ்ரீ அபிராமேஸ்வரர் கோவிலாகும். உடனுறையாக ஸ்ரீ முத்தாம்பிகை அம்மன் உடன் இந்த கோவிலானது அமைஞ்சிருக்குங்க.
இந்த ஒரு
கோவிலுடைய தனி சிறப்பு என்னவென்றால் 1 கோடி சித்தர்கள் வழிபட்ட ஆலயம் என்ற பெயர் கொண்டதாக அமைஞ்சிருக்குங்க. இந்த ஊரின் பெயருமே 1 கோடி தாங்க. மேலும் இந்த அம்மனை ஓலை படித்த நாயகி என்றும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வழிபாடு செய்யப்படுகிறது. இந்த ஆலயத்தை 1 கோடி சித்தர்கள் வழிபட்ட முத்தாம்பிகை உடனுரை ஸ்ரீ அபிராமேஸ்வரர் ஸ்ரீ ஓலை படித்த நாயகி உடனுரை கோடி கொடுத்த நாதர் ஆலயம் என்றும் பார்த்தீங்கன்னா அழைக்கப்பட்டு வருகிறது. இக்கோவிலானது கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு மேல் பழமையானது எனவும் இந்த கோடி கொடுத்த நாதரை தரிசிக்க உலகிலேயே மிக சிறிய வாசல் கொண்ட கோவில் இதுவே அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா மிக மிக சிறிய வாசல் கொண்ட கோவிலாக இதுதாங்க அமைஞ்சிருக்குங்க. கோவிலுடைய சிறிய துவாரம் வழியாகவே பார்த்தீங்கன்னா இந்த சிவலிங்கத்தை நம்மளால காண முடியுங்க. பூஜை செய்வதற்கு இன்னொரு வழியானது இருக்கிறது. அதுல சென்றால் சிவலிங்கத்தை நம்ம நேரில் காணலாங்க. வாசல்ல இருந்து நேராக பார்க்கும்போது அம்மன் சிலையானது தெரியக்கூடிய அமைப்புமே இங்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த சிறப்பு காண்பதற்கே பல மாவட்டங்கள்ல இருந்தும் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வருகை தந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த ஒரு அதிசயத்தின் காட்சிகளை இப்போது உங்களுடைய வீடுகளிலேயே இருந்து மனம் குளிர இந்த ஒரு அபூர்வமான தரிசனத்தை இப்போது நேரடியாக பார்த்துட்டு வாங்க.
இதுதாங்க அந்த ஒரு அற்புதமான கோவிலுங்க. அதாவது அந்த சின்ன சந்தில தான் பார்த்தீங்கன்னா அந்த சிவனை பார்த்தீங்கன்னா தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் இது குறித்து அங்கு பூஜை செய்யக்கூடிய பூசாரியான முருகனிடம் கேட்டபோது பார்த்தீங்கன்னா, நான் இந்த கோவில்ல 3 தலைமுறையாகவே பூஜை செய்து வருகிறேன். இந்த கோவிலானது மிக மிக பழமையான கோவிலாக அமைஞ்சிருக்குங்க. 1 கோடி சித்தர்கள் வந்து வழிபட்ட ஆலயமாகவும் இது அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடைபெறும் என்ற ஐதீகமுமே இருக்கின்றது. உலகத்திலேயே சிவனுக்கு என சிறு வாசற்படி கொண்ட கோவிலாக இதுவே முதல் முறையாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இங்கு வந்து ஐயனையும் அம்மனையும் வழிபட்டால் நிச்சயமாக நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடைபெற கொடுங்க. அது போலதான் சூரிய உதயமாகும் போது அந்த சிறு துவாரம் வழியாக சூரிய ஒளியானது நேரடியாக சிவலிங்கத்தின் நெற்றியின் மேல படக்கூடும். அந்த காட்சியானது மிக மிக அற்புதமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட நெகிழ்ச்சியான சம்பவங்கள், சுவாரஸ்யங்கள் இந்த கோவில்ல இருப்பதால தான் இந்த 1 கோடி உள்ள கோவிலுக்கு வருகை புரியக்கூடிய மக்களானது மிகவுமே புண்ணியம் செய்தவர்கள் என இக்கோவில்கள்ல பாத்தீங்கன்னா பல சுவாரஸ்யங்களையும் சிறப்புகளையும் கூறி சிவலிங்கத்திற்கு பூஜை செய்ய ஆரம்பித்து இருக்கின்றார் முருகன் என்பவர். மேலும் இந்த கோவில் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. இந்த 1 கோடி கோவிலுக்கு நீங்க ஆல்ரெடி போன அனுபவம் இருந்தால் அதையும் எங்களோட மறக்காம பாத்தீங்கன்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. பொதுவாகவே அனைத்து சிவன் கோவில்களிலுமே நந்தி இருப்பதை நம்ம பார்த்திருப்போங்க. நந்தி கிட்ட சொன்னாவே போதுங்க, சிவபெருமான் கிட்ட நந்தி போய் சொல்லி நம்முடைய அனைத்து விதமான சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து விடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையானது இருக்கின்றது. அந்த அளவிற்கு நந்திக்கான முக்கியத்துவமும் கொடுக்கப்படுது அப்படின்னே சொல்லலாங்க. நந்தி என்றாலேயே ஆனந்தங்க, மகிழ்ச்சி தருபவர் என்று பொருள். நந்தியின் வேலை தடுப்பது ஆகும். அதாவது இவர் அனுமதி பெறாமல் ஈசன் உறையும் இடங்களுக்குள் யாராலையும் பார்த்தீங்கன்னா செல்ல முடியாது அப்படின்னே சொல்லலாங்க. பிரதோஷ காலங்கள்ல நந்தியை தவறாமல் வழிபடுபவர்களுக்கு பெரும் பேர் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருந்து கொண்டே இருக்கின்றது. மேலும் நந்தியுடைய அனுமதி கிடைத்தால்தான் ஈசனுடைய அருளையே பெற முடியும். எனவேதான் முக்கிய சம்பவங்களின் போது யாராவது தடுத்தால் என்ன இவன் நந்தி மாதிரி தடுக்கிறான் என்று சொல்லக்கூடிய வழக்கமும் நம்மிடையே இருக்கு அப்படிங்கிறதும் தெரிய கொடுங்க. நந்தி என்ற வார்த்தையுடன் ஆ சேரும்போது ஆ நந்தி என்ற பொருளானது தருகிறது. நீயும் ஆனந்தமாக இரு, பிறரையும் ஆனந்தமாக வைத்திரு என்று சிவபெருமான் நந்திக்கு அளித்த வரம் அது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆந்திர மாநிலம் லேபாட்சியில் உள்ள கருங்கல்லில் வடிக்கப்பட்ட நந்தியே இந்தியாவில் முதல் கல் நந்திகளின் பெரிய நந்தியாகும். ஆலயங்களை காவல் காக்கக்கூடிய அதிகாரமும் நந்திக்கே உரியது என்பது தெளிவாகிறது. இதன் அடையாளமாகத்தான் திருக்கோவில்கள்ல மதில் சுவர்கள்ல நந்தியுடைய திருவுருவை அமைத்து இருக்காங்க.
இதே போலதான் வித்தியாசமான தோற்றத்துல காட்சி தரக்கூடிய நந்தீஸ்வரர் அருள் புரியக்கூடிய சிவன் கோவில்கள்ல மிகவுமே போற்றப்படுகின்றது. இந்திய வரலாற்றை ஆராய்ந்து பார்த்தால் தத்துவம், யோகம், நாட்டியம், இசை, ஆயுர்வேதம், அஸ்வமேதம், காமவேதம் முதலிய பல்வேறு சாஸ்திரங்களை தோற்றி வைத்தவராக நந்திகேஸ்வரர் என்ற முனிவர் வாழ்ந்து இருக்கின்றார் என்பதையும் பார்த்தீங்கன்னா நாம அறியலாம் அப்படின்னே சொல்லலாங்க. இப்படி பல சிறப்புகளானது நந்திக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கொடி மரத்திற்கும் நந்திக்கும் இடையில நந்தியின் பின்புறம் இருந்து இறைவனை நோக்கி வழிபட வேண்டும். இந்த நந்தியை அதிகார நந்தி என்பார்கள். இவர் பூவுலகில கடுமையாக தவம் செய்து 16 வரங்களை பெற்று இருந்தார். சிவகணங்களுடைய தலைவராகவும் இருக்காரு. கொடிமரம் இல்லாத கோவில்கள்ல சிவனை நோக்கி ஒரு நந்தி காட்சி தருவார். இவரை தான் பாத்தீங்கன்னா பிராகரா நந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் திருநடனம் புரிகையில நந்தி தேவரே மத்தளம் வாசித்ததாக சிவ புராணத்துல பாத்தீங்கன்னா கூறப்பட்டு இருக்கிறது. சிவபெருமானின் முக்கண்ணின் பார்வைக்கு எதிரில் நிற்க நந்தி தேவரை தவிர வேறு யாராலையும் இயலாது. இது சிவபெருமானே நந்தி தேவருக்கு அளித்த வரமாகும். நந்திகேஸ்வரரின் மறு அவதாரமாக அனுமான் கருதப்படுகிறார். நந்திகேஸ்வரரின் வரலாற்றை லிங்க புராணமானது கூறுகிறது. பிறப்பில் எம்பெருமானாகிய சிவபெருமானே நந்திகேஸ்வரராக பிறந்து கணங்களின் தலைவரானார் என்பது புராண மரபாகவும் அமைஞ்சிருக்குங்க. நந்திக்கு இவ்வுலகத்தின் எதையும் கண்டிக்கவும் தண்டிக்கவும் அதிகாரம் வழங்கியுள்ளான் பரமேஸ்வரன். நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையையும் சிவப்பு அரிசி நிவேதனமும் நெய் விளக்கும் வைத்து வழிபட வேண்டுங்க. பிரதோஷ காலம் மட்டுமின்றி எக்காலத்தையுமே நாம சிவபெருமானிடம் வைக்கக்கூடிய வேண்டுதல் கலை நந்தி தேவரிடம் வைத்தால் போதுங்க. அவர் அதை பரமேஸ்வரரிடம் கொண்டு சேர்த்து விடுவார் என்பதும் ஐதீகமாக பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. மேலும் பிரதோஷ வழிபாட்டின் போது சிவனை வழிபடுவதற்கு முன்பு நந்தியை வழிபட்டு அவரது அருளை பெற வேண்டும். பொதுவாகவே சிவன் கோவிலுக்கு சென்றால் முதலில் நந்தியை வணங்கிவிட்டு அவரிடம் அனுமதி பெற்று அதற்கு பிறகே உள்ளே சென்று சிவனை வழிபட வேண்டும் என்ற விதியுமே பார்த்தீங்கன்னா இருக்கின்றது அப்படின்னே சொல்லலாம். பிரதோஷ வழிபாட்டில் நந்தி தேவருக்கு ஏன் இத்தனை சிறப்புகள், எதற்காக நந்தியை வழிபட்ட பிறகுதான் சிவனை வழிபட வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்பது குறித்து நாம பார்க்கலாங்க. அதாவது எந்த ஒரு விரத நாள் என்றாலுமே அதற்கான தெய்வத்திற்கு தான் அபிஷேகம் நடத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் பிரதோஷ வழிபாட்டின் போது முதலில் நந்தி தேவருக்கு அபிஷேகம் பூஜைகள் நடத்தப்பட்ட பிறகுதான் சிவபெருமானுக்கு அபிஷேகமானது நடத்தப்படுங்க. சிவன் கோவிலை பொறுத்த வரைக்கும் சிவன் சன்னதிக்குள் நுழைந்து சிவனை வணங்குவதற்கு முன்பு நந்தியை வழிபட்ட பிறகுதான் சிவபெருமானை தரிசித்து வணங்க வேண்டும் என்ற நியதிமே இருக்கின்றது. நந்தி தேவருக்கு ஏன் இத்தனை முக்கியத்துவம் என்பதை நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. மேலும் பிரதோஷ காலத்துல நந்தி தேவருடைய நெற்றியில சிவன் தரிசனம் அளிக்கிறார் என்பதால தான் பிரதோஷ காலத்துல முதலில் வாசல்ல இருக்கக்கூடிய நந்திக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
ஈசனின் திருவடியாகிய முக்தியை அடைவதற்கு நம்மை அழைத்து செல்லக்கூடியவர் நந்தி தேவர். அவரை வணங்கிய பிறகு உள்ளே சென்று சிவனில் அருளை பெற்று அவரது திருவடியை அடைய வேண்டும் என்பதே இதனுடைய அர்த்தமாகும். பிரதோஷ நாளன்று நந்தீஸ்வரரின் கதையை படித்தோருக்கு பூமியில் வாழக்கூடிய காலம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பும் வாழ்வுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மறுபிறப்பு இல்லை என்பதும் பார்த்தீங்கன்னா ஐதீகம் அப்படின்னே சொல்லலாங்க. எனவே சிவபெருமானுக்கு உரிய பிரதோஷ தின நாட்கள்ல பார்த்தீங்கன்னா சிவபுராணம் படிப்பது, இது போன்ற நந்தி கதைகளை கேட்பது எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணியத்தையும் பாக்கியத்தையும் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி தருவதோடு முழுமையான சிவனுடைய ஆசிர்வாதத்தையும் பெற்றுத்தரக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.